Hi friends, welcome to HARRYS KITCHEN. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து எங்கள் தூத்துக்குடி பக்கம் நல்ல மழை. இது ரொம்ப மழை பெய்கிறதுக்கு முன்னாடி முந்தா நாள் நான் போய் கொஞ்சம் வெங்காயம், தக்காளி அந்த இதெல்லாம் கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ஆனால் எல்லாமே ரேட்டு ஜாஸ்தி. இங்கே மழை பெஞ்சாலே எல்லோரும் ரேட்டை தான் ஏற்றுறாங்க. மக்களோட நிலமை யாருக்குமே புரிய போகிறதில்ல. எல்லாமே விலை, அதுக்கேற்றாப்புல கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேயும் வாங்கிட்டு மெதுவாக அங்கேருந்து வந்தாச்சு. ஃபுல்லும் தண்ணி, மார்க்கெட்லலாம் ஒரே தண்ணி தான், கச கசன்னு இருந்துச்சு, நடக்கக்கூட முடியல. அதுக்கப்புறம் இந்த பக்கம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுக்காக அங்கே இஞ்சி பூண்டு நல்லாயிருக்கும். அது போக அப்பளம், வடகம் எல்லாமே இந்த கடையில் தான் கிடைக்கும். நம்மளுக்கு வெளியில் எங்கேயும் போக முடியாட்டினாலும் அட்லீஸ்ட் ரசம் போட்டு அப்பளம் எதையாவது வச்சாவது நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா மழை டைம்னால் கறி கிரி எதுவுமே இருக்காது. மார்க்கெட்டில் தண்ணி அவ்வளோ இருந்துச்சு. அங்கேருந்து நாங்கள் வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு கொஞ்சம் வத்தல் மல்லி மசாலா வேறு இல்லை சுத்தமாக வீட்டில். அது இருந்தால் ஏதாவது ஒரு குழம்பாவது வைக்கலாம், கூட்டிக்கிட்டு வதக்கணும் வைக்கணும்னா. அதனால் வத்தல் மல்லியும் அரைக்க போயிடலாம். மழை லைட்டாக தான் தூறிட்டு இருந்துச்சு. அதனால் போய் எப்படியாவது சீக்கிரமாக அரைச்சிடலாம். நான் ஒரு அரை அரை கிலோ தான் எடுத்துகிட்டு போனேன். அரை கிலோ வத்தல், அரை கிலோ மல்லி இவங்கள்ட்ட கொடுத்து, இங்கே தான் இவங்க அரைப்பாங்க. ரேஷன் கடை பக்கத்தில் தான் இருக்கும். இங்கே டக்குன்னு அரைச்சி கொடுத்துருவாங்க. சரி அரைச்சிடலான்னு சொல்லி அதையும் கொடுத்துட்டு அரைச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி லைட்டாக தான் தூறிட்டு இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்க்குறதுக்குள்ளே மழை ரொம்ப ஸ்பீடாக பெய்ய ஆரம்பிச்சிட்டு, நான் ஒரு அரை மணி நேரம் அங்கேயே நிற்க வேண்டியதாக போயிட்டு, ஆனால் ரொம்ப நேரம் அங்கே நின்றுட்டும் இருக்க முடியாது. அப்படியே அங்கேயே நின்னா ஏன்னா அன்றைக்கி நான் ஃபுல்லு மழை. இதுக்கப்புறம் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இதுக்கு நம்மளுக்கு பக்கத்தில் தான் வீடு இருந்தாலும் நான் வண்டியில் தான் வந்திருந்தேன். வண்டியில் போகிறதும் கஷ்டம்தான் உங்களுக்கு, அந்த மழையில் ஓட்டிகிட்டு போகிறது கஷ்டம்னு உங்களுக்கும் நல்லாவே தெரியும். ரெயின் கோட் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. அதுக்கப்புறமேலு மறுநாள் நல்ல மழை. வீட்டுக்கு கிட்ட, அத்தை வீட்டுக்கிட்டலாம் இவ்வளோத்துக்கு தண்ணி, இவ்வளோத்துக்கு தண்ணி கட்டி கிடக்கு. அப்போ தான் மேலே உட்காந்து தூக்கிட்டு போக வேண்டியதாக இருந்துச்சு. தண்ணி ஃபுல்லும் சரியான தண்ணி, எல்லா பக்கமும் தண்ணி. நம்ம வீட்டுக்கிட்ட மட்டும் கொஞ்சம் தண்ணி கிடையாது. ஆனால் சுற்றி நம்ம வீட்டை சுற்றி உங்களுக்கு வந்து தண்ணி அதிகம், முட்டுக்கு மேலே தண்ணி வந்துட்டு. அதுக்கப்புறமேலு எதுவுமே இல்லை, கடை எதுவுமே இல்லை. டீ கடை மட்டும்தான் இருந்துச்சு. அதில் வடை மட்டும் தம்பிக்கு கொஞ்சம் வாங்குவோமேன்னு சொல்லி அதையும் வாங்கினோம். அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் அந்த இது இருந்துச்சு. அதுக்கு மறுநாள்லேருந்து கரண்ட்டு போச்சா, அதனால் எதுவுமே கிடையாது. வெறும் இந்த வெங்காய வடை மட்டும்தான் எல்லா இடத்துலையுமே கிடச்சிச்சு. டீ 1-2 கடை தான், ஹோட்டல் கீட்டல் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் வத்தல் மல்லி கொண்டு வந்து வீட்டில் நல்லா ஆற வச்சாச்சு. ஆற வச்ச பிறகு நான் அதுக்குன்னு தனியாக எப்போவும் ஒரு டப்பா போட்டு வச்சுருப்பேன். அந்த டப்பாவில் தனியாக வத்தல், நான் தனித்தனியாக தான் நான் வந்து வத்தல் மல்லி அரைப்பேன். ஒரு சிலர் சேர்ந்து அரைப்பாங்க. எனக்கு அந்த மீன் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியலுக்கெல்லாம் தனி மிளகாத்தூள், இந்த மிளகாத்தூள் போட்டால் அது நல்லாயிருக்கும், கலரும் நல்லாயிருக்கும், நல்லா மசாலா ஒட்டும். இப்போ இன்ஸ்டன்ட் மசாலா போட்டால் அவ்வளோவா ஒட்டாது மீன் இதிலலாம். இந்த மாதிரி மசாலா வந்து நல்லா ஒட்டும். அதனால் நான் தனியாக கொஞ்சம் கொஞ்சம் அரைப்பேன். இல்லைன்னா எனக்கு அத்தை மேக்ஸிமம் வாங்கி கொடுத்துருவாங்க. அத்தை அரைக்கும் போது எனக்கு கொஞ்சம் கொடுத்துருவாங்க.
அதை ஃபுல்லும் ரெடி பண்ணி எல்லாத்தையும் டப்பாவில் போட்டு வச்சு முடிக்க எங்களுக்கு வந்து கரண்ட்டு போச்சு. அதுக்கப்புறம் இருட்டில் தான் நாங்கள் சமைக்க. அதுக்கப்புறம் கரண்ட்டே வரல. அந்த நாள் ஃபுல்லும் எங்களுக்கு கரண்ட்டு இல்லை, ஃபுல்லும் இருட்டில் தான். மழை அதிகமாக இருந்து தண்ணி அதிகமாக இருந்தனால நம்மளுக்கு வந்து சமைக்க முடியல. நான் வீடியோவாக அப்படியே க்ளீனாக தான் எடுத்திருக்கேன். இதுக்குன்னு எந்த செட்டப்பும் பண்ணல. நேச்சுரலாக அப்படியே கரண்ட்டே இல்லாமல் எப்படி இருக்கும்னு அதுதான் எடுத்தேன். அதுக்கப்புறம் அம்மா வீட்டு சைடு போய் எப்படி இருக்குது, அங்கே தண்ணியெலாம் கழுத்தளவு தண்ணி. இது வந்து முத்தையாபுரம் அந்த ஸ்பிக் ரோடு, அது பாருங்கள் எவ்வளோ தண்ணி கட்டி கிடக்கு. அந்த பழைய ஃபேக்ட்ரி எல்லாத்துலேயுமே தண்ணி, சரியான தண்ணி. ரோட்டில் வந்து டூ வீலர் வந்து போகிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் வந்து எப்படியோ போயிட்டோம். ஏன்னா சைலன்சரில் உங்களுக்கு தண்ணி ஏறிக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா முட்டுக்கு மேலே தண்ணி. அப்போ பின்னாடியே உட்கார முடியாது. நான் கொஞ்சம் நடந்துட்டு அதுக்கப்புறம் இவங்க வண்டியில் அப்படி இப்படி போயிட்டு போயிட்டு வந்தாங்க. எல்லா பக்கமும் மழை தூறிக்கிட்டே இருக்குது. ஆனால் நேற்றுலாம் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. மழை ஸ்டாப் ஆனால் தான் நம்மளுக்கு அந்த தண்ணி போக ஏதாவது வழி இருக்கும். ஆனால் இது மழை பெய்ய பெய்ய தண்ணி அதிகமாகிட்டே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து எங்கள் சைடு உப்பளம் சைடு இது எல்லாமே அந்த முத்தையாபுரம் ரோடு தான் இதெல்லாம். அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் பீச் ரோடு வழியாக அந்த உப்பளம் இது அம்மாவை பார்த்துட்டு அங்கேருந்து வந்தோம். அந்த போய் இங்கே பாருங்கள் உப்பளம், இது எல்லாமே உப்பளம் தான். ஃபுல்லும் முங்கிட்டு, உப்பு கிப்பு எல்லாமே முங்கிட்டுன்னு தான் சொல்லுவோம். ரோடே பாதி வந்து உங்களுக்கு தண்ணி தான். அந்த ரெண்டு கடல் இருக்கும், பெரிய கடல், இந்த சின்ன கடல் மாதிரி ஒன்று இருக்கும். அந்த சின்ன கடல் ஃபுல்லும் நிறைஞ்சி அது வழியாக தண்ணி எல்லாம் ரோட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டா. அதனால் ரோட்டில் இங்கே பாருங்கள் ரோடு ஃபுல்லும் தண்ணி. அதனால் நம்மளுக்கு ரோட்டில் வண்டி ஓட்டவும் ரொம்ப கஷ்டமாயிட்டு. மழையும் தூறுது, மழையும் தூறுது, தண்ணி ஒரு பக்கம் பாருங்க. தண்ணியில் வண்டி ஓட்டவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் ஓரளவுக்கு எப்படியோ நேற்று வந்துட்டோம். அங்கேயும் யார் யார் எல்லோரையும் பார்க்க முடியுமோ பார்க்க பார்த்தோம். ஒரு சிலர் பார்க்க முடிஞ்சிச்சு, சில பேரை பார்க்க முடியல. அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியோ வந்தாச்சு. ஏன்னா டவுனுக்குள்ளேயும் அவ்வளோ தண்ணி, வெளியவும் நம்மளுக்கு தண்ணி. மிஞ்சி போனால் அந்த மாதா கோயிலேருந்து ஃபிஷிங் ஹார்பர் வர ரோடு மட்டும்தான் தண்ணி இல்லை. மற்றபடி எல்லா பக்கமுமே தண்ணி தான் உங்களுக்கு. இதே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து ரெசார்ட்டு பார்த்துக்கோங்க. இங்கே ஒரு ரெசார்ட்டு எப்போவுமே நான் காமிப்பேன். அந்த ரெசார்ட்டே உங்களுக்கு வந்து தண்ணியில் வந்து ஃபுல்லும் மூழ்கிட்டு, ரெசார்ட்டு இதே இல்லை, அதே பாதி வந்து முங்குற அளவுக்கு அவ்வளோ தண்ணி எல்லாமே. இது இந்த பீச் ரோடு நான் சொன்னேன்ல, அந்த சின்ன கடல் மாதிரி இருக்கும்னு, இதில் தான் அந்த ரெசார்ட் உண்டு. அந்த ரெசார்ட்டே ஃபுல்லும் முங்கிட்டு. இது வந்து இந்த சின்ன இது அதில் இருந்து அங்கே பாருங்கள், இந்த ரெசார்ட் இதே இல்லை பாருங்கள். இந்த கம்புலாம் வச்சுருக்காங்க, அதில் பாதி தண்ணி வந்து நிறைஞ்சிட்டு. அதிலேருந்து தான் அந்த போட்லாம். இதில் இந்த குட்டி கடல் இதுதான். இதில் இருக்க தண்ணி எல்லாம் அப்படியே ரோட்டில் வந்துக்கிட்டே இருக்குது, நிறைஞ்சி நிறைஞ்சி. அப்போ நம்மளுக்கு ரோடு ஃபுல்லும் தண்ணிங்கும்போது வண்டியே ஓட்ட முடியல. கார் கூட ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம். பைக்கில் போகிறவங்களுக்கு ரொம்பவே கஷ்டம். ஏன்னா வெயிட்டாக இருக்கும்போது பின்னாடி ஆள் இருக்கும்போது உங்களுக்கு சைலன்சரில் தண்ணி பட்டுக்கிட்டே இருக்கும். நேற்று ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வெளியே வந்தோம். இது வந்து மார்க்கெட் ஏரியா. மார்க்கெட் சைடு ஃபுல்லும் பாருங்கள், அந்த அதெல்லாம் தேட்ரு பக்கம் கிளியோபாட்ரா தேட்ரு, இதெல்லாம் எங்களுக்கு இந்த கிரவுண்டு, ஜிம்கானா கிரவுண்டு எல்லாமே எங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி தான்.
எல்லா பக்கமுமே தண்ணி தான், எங்கேயுமே நம்மளுக்கு போக முடியாது. குறைஞ்சது முட்டை அளவுக்காவது தண்ணி இருக்கும். ரொம்ப கஷ்டம் நிறைய பேருக்கு. எங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்குது, எங்களுக்கு தள்ளி இருக்கிறவங்களுக்குலாம் இதை விட மோசம். நிறைய பேருக்கு வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துட்டு, எங்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை தண்ணி. ஆனால் நிறைய பேருக்கு வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி. எனக்கெல்லாம் எங்கள் அம்மா வீட்டிலலாம் தண்ணி பயங்கரமாக வந்துட்டு, அவங்க மாடியில் தான் இருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. போகிற வழியில் தான் இந்த பாட்டி வந்து கிழங்கு விற்றுட்டு இருந்துச்சு. கிழங்கு கேட்டால் அவங்க அதுக்கு மேலே ரேட்டு. ஏன்னா இந்த மாதிரி டைமில் தான் மக்களை வந்து அவங்க அதிகமாக இது பண்ணுவாங்க, கஷ்டப்படுத்துறது. ரேட் அதிகமாக வச்சு விற்கிறது. காய்கறி எல்லாமே கிடைக்க மாட்டேங்குது, பால் கீல் எதுவும் கிடைக்கல, எல்லாமே ரேட்டு தான். கிடைச்சதை வாங்கிட்டு இந்த ஒரு 3 நாளாக நாங்கள் என்னத்தையோ சாப்பிட்டுட்டு ஏதோ உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ எப்படியும் யாராவது சாப்பாடு தண்ணி கொண்டு வந்து கொடுக்காங்க, அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணுறோம். ஏன்னா எதுவுமே இன்னும் நார்மலாக ஆகலை. நார்மலாக ஆனால் மட்டும்தான் எங்களோட லைஃபு எல்லாமே நார்மலாக இருக்கும். தூத்துக்குடி மக்களோட நிலமை வந்து தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வந்து வெளியிடுவோம். இன்னொருத்தவங்க வந்து நம்மளுக்கு செய்வாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம்னா அது முடியவே முடியாது. அதனால் நம்ம வேலைகளை நம்மளே செஞ்சிட்டோம்னா நம்ம ஃப்ரீ ஆயிடலாம். எல்லாருமே சேஃபாக இருங்க. Thank you friends.